இவங்க தான் படத்தோட குட்டி ஹீரோயின்ஸ், அக்கா ஷட்சுகி, தங்கச்சி மெய். இப்போ ஃபேமிலியோட நியூவா வேற ஊருக்கு ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்காங்க. இவர் தான் லிட்டில் ஹீரோயின்ஸோட அப்பா. இவங்க இப்ப ஃபேமிலியா வேற ஒரு புது ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டே பண்ண போற வீட்டுக்கு எப்படி போகணுன்ற வழி இவங்களுக்கு தெரியல. இவங்களோட அப்பா வழியில ஒரு பையனை பாக்குறாங்க. அவனோட பேரு காண்டா. ஹீரோயினோட அப்பா அந்த பையன் கிட்ட அவனோட பேரண்ட்ஸ் எங்க இருக்காங்கன்னு கேட்டுட்டு அவனோட பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி அவங்களோட வீட்டுக்கு போகணுன்ற அட்ரஸை கேட்டுட்டு இருக்காங்க. காண்டா ஷட்சுகிய பாக்குறான். ஷட்சுகி அவனை பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் பண்றா. இவனுக்கு அவளை பார்த்ததும் வெக்கம் வந்துடுச்சு போல. டக்குன்னு திரும்பிக்கிறான். மூணு பேரும் அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்களோட வீடு காட்டு கிட்ட ஒரு பழைய வீடா இருக்கு. ஆனா ஷட்சுகிக்கும் மேய்க்கும் அந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சுத்தி இருக்க இடத்துல ரெண்டு பேரும் சுத்தி பாக்குறாங்க. அவங்க வீடு பக்கம் ஒரு பெரிய மரம் இருக்கு. அது எல்லாத்தையும் பாக்குறாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள போனா ஷட்சுகி அங்க ஒரு கொட்டை இருக்கிறத பாக்குறா. அதை காட்டி அவங்க அப்பா கிட்ட எப்படி வந்ததுன்னு கேக்குறா. இவங்க இப்ப வந்திருக்க வீடு ரொம்ப நாளா பழசா யாருமே யூஸ் பண்ணாம இருந்திருக்கு. சோ ஏதாச்சும் எலி, அணில் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு போட்டிருக்கோம்னு சொல்றாரு. அப்படி ஏதாவது கூடு கட்டி இருந்தா கண்டிப்பா அது அணிலா தான் இருக்கணும்னுட்டு ரெண்டு பேரும் கிச்சன் ஓபன் பண்றதுக்காக போறாங்க. கிச்சனை ஓபன் பண்ணதும் உள்ள இருந்து பூச்சிங்க மாதிரி என்னவோ நிறைய ஓடி போய் ஒளிஞ்சுக்குதுங்க. அதை பார்த்ததே இவங்க ரெண்டு பேரும் பயந்துடுறாங்க. இவங்க அப்பா வந்ததும் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்றாங்க. அவர் அங்க ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாரு. ஆனா அங்க ஒண்ணுமே இல்ல. அதுக்கப்புறம் இவங்க அப்பா இவங்க ரெண்டு பேர்த்தையும் போயிட்டு மாடியில இருக்க விண்டோஸ் எல்லாம் ஓபன் பண்ண சொல்றாரு. ரெண்டு பேரும் ஸ்டெப்ஸ் கிட்ட போனதும் இவங்க ஃபர்ஸ்ட் பார்த்த ஒரு சீடு மேல இருந்து உருண்டு வந்து இவங்க கிட்ட விழுது. மேல ஏதோ இருக்க மாதிரி சத்தம் வேற வருது. ரெண்டு பேத்துக்கும் அணில் தான் இருக்குமோன்னு ஒரு ஆர்வம் வேற. பத்தாததுக்கு இவங்க கிச்சன்ல பார்த்த மாதிரி ஏதாவது பயங்கரமா இருக்குமோன்னு ஒரு பயம் வேற. ரெண்டு பேரும் என்னதான் இருக்குன்றத பாக்கிறதுக்காக மேல போறாங்க. அங்க ஒண்ணுமே இல்ல. இவங்க பின்னாடி ஏதோ மூவ் ஆகுற மாதிரி இருக்கு. உடனே ஷட்சுகி பயந்துட்டு போயிட்டு வேகமா விண்டோஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணிடுறா. உடனே அங்க இருக்க பூச்சிங்கெல்லாம் பயந்துட்டு போயிட்டு மரத்தோட சந்துல ஒளிஞ்சுக்குதுங்க. மே மட்டும் இதை பாக்குறா. ஷட்சுகி இதுக்கப்புறமா இங்க இருக்க கூடாதுன்னு அங்க இருந்து கிளம்பிடுறா. மே போயிட்டு அந்த சந்துக்குள்ள ஏதாவது பூச்சிங்க இருக்கான்னு செக் பண்றா. ஒண்ணு மட்டும் பறந்து போறதை பார்த்துட்டு அதை டப்புன்னு அடிச்சு எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல அவங்க அக்கா கிட்ட காட்டலான்னு கீழே போறா. அவங்க வீட்டுல புதுசா ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க காண்டோவோட பாட்டி. இவங்க வீட்டுக்கு புதுசா வந்திருக்கனால இவங்களுக்கு உதவி பண்றதுக்காக வந்திருக்காங்க. மேயோட கைய பாக்குறாங்க. அதுல எந்த பூச்சியும் இல்ல. அவ கை ஃபுல்லா கருப்பா இருக்கு. அவளும் ஷட்சுக்கியும் இவ்வளவு நேரம் பூச்சின்னு நினைச்சு பயந்துட்டு இருந்தது வெறும் அழுக்குதான். வீடு ரொம்ப நாளா க்ளோஸ்லயே இருந்தனால அழுக்கெல்லாம் ஒரு ரவுண்ட் பால் மாதிரி உருவாகி இருந்திருக்கு. இது ஃபேண்டசி ஸ்டோரின்றனால அதுங்களுக்குலாம் இந்த கதையில உயிர் இருந்திருக்கு. எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலையெல்லாம் பார்த்து அவங்க வீடு எல்லாம் சுத்தம் பண்றாங்க. அப்புறமா காண்டா அவங்க பாட்டிக்கு ஏதோ குடுக்கறதுக்காக வரான். ஷட்சுகி அப்போ அவங்க கிட்ட பேச ட்ரை பண்றா. இவன் பேசுறதே இல்ல, அங்க இருந்து போயிடுறான். கிளம்புனவன் சைலண்டா போல ஷட்சுகி கிட்ட நீங்க இருக்கிறது ஒரு பேய் வீடுன்னு சொல்லி பயமுறுத்திட்டு போயிடுறான்.
ஷட்சுகிக்கு அதை கேட்டதும் ரொம்பவே கோபம் வந்துடுது. இருந்தாலும் அவ அது எதுவும் பெருசா கன்சிடர் பண்ணிக்கல. ஏன்னா அவளுக்கு அந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நைட் ஆயிடுது. ஷட்சுகியும் அடுப்பை பத்த வைக்கிறதுக்காக விறகு எடுத்துட்டு வரலான்னு வெளியே போனா வேகமா காத்தடிக்குது. இவ கையில இருக்க விறகே பறந்து போயிடுது. அதெல்லாம் பார்த்ததும் இவளுக்கு லைட்டா பயம் வர ஸ்டார்ட் ஆயிடுது. என்ன பண்றது, அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. இனிமேல் அந்த வீட்டுல எது இருந்தாலும் இவங்க அதுகிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தாகணும். எல்லாரும் அன்னைக்கு நல்லாவே ஒர்க் பண்ணிருப்பாங்க. ரொம்பவே டயர்டா இருக்காங்க. மூணு பேரும் நல்லா தூங்குறாங்க. அடுத்த நாள் ஷட்சுகி, அவளோட தங்கச்சி, அப்பா மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க இவங்களோட அம்மாவை பாக்குறதுக்காக. இவங்களோட அம்மாவுக்கு உடம்புல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அதனால அவங்க ரொம்ப நாளா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. மூணு பேரும் போயிட்டு அவங்களோட அம்மாவை மீட் பண்றாங்க. அவங்க வீட்டை பத்தி எல்லாம் பேசுறாங்க. கொஞ்ச நேரம் ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அவங்க கூட. ரிட்டன் இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு வரும்போது மே அவங்க அம்மாவுக்கு சீக்கிரமாவே உடம்பு குணமாயி வீட்டுக்கு வந்துடணும், இவ அவங்க அம்மா கூட அந்த வீட்டுல ரொம்பவே ஜாலியா இருக்கணும்னு சொல்லிட்டு வரா. அடுத்த நாள் ஷட்சுகி சீக்கிரமா எழுந்து அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் ஃபுட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அவளோட புது ஊர்ல ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போறா. மெய்யும் அவளோட அப்பாவும் மட்டும்தான் இப்ப வீட்டுல இருக்காங்க. அவர் ஏதோ பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மெய் கார்டன்ல விளையாடிட்டு இருக்கா. அங்க இவளோட வீட்டுல இவ பார்த்த மாதிரியே ஒரு சீடு இருக்கிறத பாக்குறா. பக்கமே இன்னொரு சீடு இருக்கு. அப்படியே ஒரு வரிசையா அங்க நிறைய சீட்ஸ் இருக்கு. இவ்வளவு எல்லாத்தையும் பொறுக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது செடிங்களுக்கு நடுவுல ரெண்டு காது தெரியறத பாக்குறா. அது அப்படியே வெளியே வந்தா அது ஒரு குட்டி ராபிட். அது பார்த்துன்னா செவனேன்னு அது வேலையை பார்த்துட்டு நடந்து போயிட்டு இருக்கு. இவ அது பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறா. ராபிட் அவ பின்னாடியே வரது தெரிஞ்சுக்கிட்டு மறைஞ்சிடுது. கொஞ்ச தூரம் போய் திரும்ப விசிபிள் ஆயிடுது. மெய் தேடிட்டே இருக்கா. திடீர்னு அது திரும்ப விசிபிள் ஆனதும் இப்ப அதை சும்மா விடக்கூடாதுன்னு துரத்திட்டு போறா. அதுவும் ஓடி போய் அவங்க வீட்டுக்கு அடியில கேப் இருக்கு, அதுக்குள்ள தூந்துக்குது. அந்த சைடு வழி இருக்கு, அது வழியா தப்பிச்சிடலன்னு ராபிட் அந்த சைடு நடந்து போகுது. இவ குனிஞ்சிருந்து அதை பார்த்துட்டு இவ ஓகே நம்ம போய் அந்த சைடு அது வெளியே வரதுக்கு முன்னாடி நின்னுக்கலாம், அது வெளியே வந்தது அதை புடிச்சிக்கலான்னு ரொம்பவே புத்திசாலித்தனமா அந்த சைடு போயிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த ராபிட் இவளை விட ரொம்பவே புத்திசாலியா இருக்கு. இவளை டைவர்ட் பண்ணிட்டு அது எந்த வழியோ உள்ள வந்ததோ அதே வழியோ வெளியே போகுது. கூடவே இன்னொரு பெரிய ராபிட்டும் இருக்கு. அது கூடவே ஏதோ ஒரு மூட்டையை வேற எடுத்துட்டு போகுது. மே அவங்க ரெண்டு பேத்தையுமே பாத்துறா. இப்ப அவங்க ரெண்டு பேத்தையுமே சேர்த்து துரத்துறா. ராபிட் கிட்ட இருந்த பையில இருந்ததும் ஃபுல்லா கொட்டைங்க தான். அது ஓட்டையா இருக்கும் போல. இது ஓட ஓட உள்ள இருக்க கொட்டைங்க எல்லாம் வெளியே விழுது. ரெண்டு ராபிட்ஸும் ஒரு புதற்குள்ள போயிட்டு எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. மே அதுங்க போன இடத்த பாக்குறா. அங்க போறதுக்கு ஒரு சின்னசா வழி இருக்கு. இவ விடவே மாட்டேன்னு அந்த வழியா ராபிட்ஸை தேடி போறா. அங்க ஒரு மரத்துக்கிட்ட அந்த ராபிட்ஸ் கொண்டு போன ஒரு சீடு இருக்கு. அதை எடுக்க போகும்போது அந்த மரத்துக்குள்ள ஒரு சந்து மாதிரி இருக்கு. அதுக்குள்ள உருண்டு வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போயிடுறா. அங்க ஒரு பெரிய totoro ராபிட் இருக்கு. இவ போயிட்டு அதை தொட்டு பாக்குறா. நல்லா பொசு பொசுன்னு பஞ்சு பொம்மை மாதிரி இருக்கு. அது கிட்ட நல்லா விளையாடுறா. ராபிட் இவள முழிச்சு பாக்குது. ஆனா ஒண்ணுமே பண்றது இல்ல. அப்புறம் அது தூங்க ஸ்டார்ட் பண்ணிடுது. அது நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கனால அது மேலேயே படுத்து இவளும் தூங்கிடுறா.
ஈவினிங் ஆயிடுது. ஸ்கூலுக்கு போன ஷட்சுக்கியும் வீட்டுக்கு வரா. வந்ததும் அவ மெய்யை தான் கேக்குறா. அவளோட அப்பா அவ கார்டன்ல தான் விளையாடிட்டு இருந்ததா சொல்றாரு. ரெண்டு பேரும் மெய்ய தேடி பாக்குறாங்க. மெய் கார்டன்ல இல்ல. மெய் புதற்குள்ள தூந்து போகும்போது அவளோட கேப் மட்டும் வெளியவே விழுந்திருக்கும். ஷட்சுகி அதை பார்த்துட்டு அந்த புதற்குள்ள இவளை தேடி போறா. அவ ஒரு இடத்துல தூங்கிட்டு இருக்கா. எழுந்து அவளோட ரேபிட் எங்கன்னு தேடுறா. அந்த இடமே இப்ப வேற மாதிரி இருக்கு. மெய் மூணு சைஸ்ல மூணு டோட்டோரோஸ பார்த்ததா சொல்றா. அவங்களோட அப்பா அங்க வந்துடுறாரு. அவங்களுக்கும் டோட்டோரோவை காட்டுறேன்னு ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போறா. அந்த புதரோட வழி டோட்டோரோ இருக்க இடத்துக்கு போல இவங்க வீட்டுக்கிட்டே கூட்டிட்டு வந்துருச்சு. அவளோட அப்பாவும் ஷட்சுக்கியும் அவ சொல்றத நம்பல. அவ தூங்கிட்டே ஏதோ கனவு கண்டிருக்கான்னு நினைச்சுக்கிறாங்க. மெய்யுக்கு கோபம் வந்துருது. அவங்களோட அப்பா அவளை சமாதானப்படுத்துறதுக்காக ரெண்டு பேத்தையும் அவங்க வீடு பக்கம் இருக்க காட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க அவங்க வீட்டுக்கிட்ட இருந்த பெரிய மரத்தை இங்க கிட்ட இருந்தே பாக்குறாங்க. மெய் அதை பார்த்ததுமே அவ உருண்டு விழுந்த மரம் அதுதானிட்டு போய் அங்க எங்கேயாச்சும் ஓட்டை இருக்கான்னு செக் பண்றா. ஷட்சுக்கிக்கும் இப்போ ஒரு ஆர்வம் வந்துருது. அவளும் எப்படியாவது டோட்டோரோவா பார்க்கணும்னு ஆசைப்படுறா. மெய்ய சமாதானப்படுத்துறதுக்காக தான் அவங்க இந்த காட்டுக்கு வந்திருப்பாங்க. அவளுக்காக அவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் அவளை பத்திரமா பாத்துக்கிட்டதுக்கு மரத்துக்கு நன்றி சொல்றாங்க. ஷட்சுகி வீட்டுக்கு போனதுமே நடந்த எல்லாத்தையுமே அவங்க அம்மாவுக்கு லெட்டர் போடுறா. அடுத்த நாள் இவங்களோட அப்பா வேலை விஷயமா வெளியில போயிருப்பாரு. ஷட்சுகியும் ஸ்கூலுக்கு போறா. அதனால அவ திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் மெய்ய பாத்துக்க சொல்லி காண்டோவோட பாட்டி கிட்ட விட்டுட்டு போறா. காண்டோவும் ஷட்சுகியும் ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறாங்க. ஷட்சுகி சின்சியரா அவளோட கிளாஸ் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. எதர்ச்சியா வெளியில பார்த்தா பாட்டிமாவும் மெய்யும் நின்னுட்டு இருக்காங்க. மெய் அவங்க அக்காவை பார்க்கணும்னு அடம் பிடிச்சிருக்கா. அதனாலதான் பாட்டிமா அவளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. மெய் ஷட்சுகி கிட்ட அவளை விட்டுட்டு தனியா இருக்க மாட்டேன், அவ கூடயேதான் இருப்பான்னு அடம் பிடிக்கிறா. ஷட்சுகியும் அவளோட மேம் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு மெய் அவ கூடவே கிளாஸ்ல வச்சுக்கிறா. ஸ்கூல் முடிஞ்சு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஜோரா மழை பெய்யுது. ரெண்டு பேரும் மழை நிக்கிற வரைக்கும் ஒரு இடத்துல போய் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. காண்டோக்கு ஆல்ரெடி மழை பெய்யும்னு தெரியும் போல ரேடியோ கொடையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கான். இவங்க ரெண்டு பேரும் மழை நிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவன் கிட்ட இருக்க கொடைய போயிட்டு ஷட்சுகி கிட்ட கொடுக்குறான். அவ வாங்கவே இல்லை. உடனே கொடையை அவங்க கிட்ட வச்சுட்டு அங்க இருந்து ஓடிடுறான். சரி இவங்களும் வந்த வரைக்கும் லாபம், மழையும் வேற நிக்கவே இல்லை. கொடை யூஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போறாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது, மழை நிக்கவே இல்லை. இவங்களோட அப்பாவும் வீட்டுக்கு வரவே இல்லை. அவரும் கொடை எடுத்துட்டு போயிருக்க மாட்டாருன்னு மழையிலேயே நனைஞ்சிட்டே வருவாருன்னு இவங்க ரெண்டு பேரும் அவருக்கு கொடை எடுத்துட்டு போறாங்க. வழியில அப்படியே கோண்டோ வீட்டுக்கு போயிட்டு அவனோட அம்பர்லாவையும் கொடுத்துட்டு போறாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட அப்பாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வரவே இல்லை. எத்தனையோ பஸ் வருது, எல்லாத்துலயுமே உங்க அப்பாவை எதிர்பார்க்கறாங்க. எதுலயுமே அவர் அப்பா வரல. மே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தூங்க ஸ்டார்ட் பண்ணிடுறா. ஷட்சுகி அவளையும் தூக்கி முதுகுல வச்சுட்டு அவங்க அப்பாவுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கா. திடீர்னு ஏதோ ஒண்ணு இவளுக்கு பக்கம் வந்து நிக்குது. என்னடான்னு நிமிர்ந்து பார்த்தா டோட்டோரோ. ஷட்சுகிக்கு ஒரே சந்தோஷம். அவ ஆசைப்பட்ட மாதிரி அவளும் டோட்டோரோவா பாத்துட்டா. அது மலையிலேயே நனைஞ்சிட்டு இருக்கனால இவகிட்டே இருக்க கொடைய அதுக்கு குடுக்குறா. டோட்டோரோ எதுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்தது, யாருக்காக வெயிட் பண்ணதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருக்காங்க. டோட்டோரோக்கு தண்ணி டிராப்ஸ் எல்லாம் அம்பர்லா மேல விழும்போது வர சத்தம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. உடனே ஹைட்டா ஜம்ப் பண்ணுது. மரத்துல இருக்க நிறைய மழைத்துளிகள் எல்லாமே வேகமா வந்து விழுது. சத்தத்துல மெய்யும் முழிச்சிடுறா. ஒரு பஸ் வருது. இவங்க அப்பா அதுல வருவாரோன்னு இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்க்கறாங்க. இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி அது ஹியூமன்ஸ்க்கான பஸ் இல்ல, அது ஒரு கேட் பஸ். டோட்டரோ இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தது அந்த பஸ்க்காக தான். ஏதாச்சும் வெளியூருக்கு போகும் போல. இவங்களுக்கு ஒரு கிஃப்ட கொடுத்துட்டு பஸ்ல ஏறி கிளம்பிடுது. அதுக்கப்புறமா ஒரு பஸ் வருது. ஒரு வழியா இவங்களோட அப்பாவும் வந்துட்டாரு. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு அவங்க டோட்டரோவை பார்த்த விஷயத்தையும் அவ்வளவு நேரம் அங்க நடந்த எல்லாத்தையுமே அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. ஷட்சுகி வீட்டுக்கு போனதும் அன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் திரும்பவும் அவங்க அம்மாவுக்கு லெட்டர் போடுறா. டோட்டரோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கும். அதுக்குள்ள நிறைய சீட்ஸ் இருந்திருக்கு. மே அது எல்லாமே செடிங்களா முளைக்கிறதுக்காக மண்ணுல போட்டு புதைச்சு வச்சிருக்கா. ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கா. ஆனா ஒரு சீட்ல இருந்து கூட செடி வெளியவே வரல. ஒரு நாள் நைட் இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும் போது மூணு டோட்டரோஸும் இவங்க சீட்ஸை விதைச்சு வச்சிருக்க இடத்துக்கு போயிட்டு ஏதோ மேஜிக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் முழிச்சு அதுங்க கிட்ட போறாங்க. டோட்டரோஸ் அதுங்க மேஜிக் பவர் யூஸ் பண்ணி சீட்ஸ்குள்ள இருந்து பிளான்ஸை வெளியே வர வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஷட்சுகியும் மெய்யும் அதுங்க கூட சேர்ந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. விதைகள்ல இருந்து செடிகள் முளைச்சு வருது. எல்லா செடிகளும் சேர்ந்து ஒரே மரமா ரொம்ப பெருசா வளருது. அங்க பம்பரம் மாதிரி ஒண்ணு வருது. அதுல இவங்க எல்லாரும் ஏறிக்கிறாங்க. அது அந்த ஊரை ஃபுல்லா இவங்களுக்கு சுத்தி காட்டுது. கடைசியா எல்லாரும் இவங்க வளர வச்ச மரத்து மேல நைட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மே ஷட்சுகியோட அப்பா அவங்க ரெண்டு பேரும் வெளியே டோட்டரோஸ் கூட இருக்கிறத பாக்குறாரு. அவரும் டோட்டரோஸ் உண்மையிலே இருக்குன்றத நம்புறாரு. ஷட்சுகியும் மெய்யும் அதுங்க கூட என்ஜாய் பண்ண விட்டுறாரு. காலையில விடியுது. ஷட்சுகியும் மெய்யும் முழிச்சு பார்த்தா அவங்க பெட்ல இருக்காங்க. அவங்க விதைகள் நெட்டு வச்ச இடத்துக்கு போறாங்க. அங்க நைட்டு பார்த்த மாதிரி பெரிய மரம் இல்ல. ஆனா அங்க இருக்க எல்லா விதைகளுமே முளைச்சு வந்திருக்கு. நைட் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்தது எதுவுமே கனவு இல்ல, நிஜம்தான். அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அப்பா வேலைக்கு போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் காண்டாவோட பாட்டி கூட போயிட்டு அவங்க கார்டன்ல அவங்களுக்கு காய்கறிங்கள்லாம் பறிக்கிறதுக்கு உதவி பண்றாங்க. மே அப்பா அங்க ஒரு கார்னர் இருக்கிறா. அதை அவங்க அம்மாவுக்கு கொடுக்கணும்னு பத்திரமா அவகிட்டயே வச்சுக்கிறா. காண்டா அவங்களுக்கு ஏதோ லெட்டர் வந்திருக்குன்னு ஷட்சுகி கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். அந்த லெட்டர் இவங்க அம்மா அட்மிட் ஆயிருக்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கு. அதை பார்த்ததும் ஷட்சுகி பயந்துடுறா. எதுக்காக லெட்டர் வந்திருக்குன்னு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு சொல்றா. அவங்க ஊர்ல ஒரே ஒருத்தர் வீட்டுல மட்டும்தான் போன் இருக்கு. காண்டா போன் இருக்க வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு போறான். பின்னாடியே மெய்யும் ஓடி வரா. பயத்துல இருக்கனால ஷட்சுகி அவளை கண்டுக்கிறது இல்ல. பின்னாடியே வந்துட்டு இருந்த மெய் கால் தடுக்கி கீழே விழுந்துடுறா. எழுந்து பார்த்தா ஷட்சுகி அந்த வழியில போனானே அவளுக்கு தெரியல. இவ தொலைஞ்சிட்டா. ஷட்சுகி போன் இருக்க வீட்டுக்கு போயிடுறா. எதுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருந்து லெட்டர் வந்திருக்குன்னு அவங்க அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறா. வீட்டை விட்டு வெளியே வரும்போது மெய்யும் அவளை பாத்துடுறா. எப்படி ஒரு வழியா அவங்க அக்காவை கண்டுபிடிச்சிட்டா. ஷட்சுகி பாக்கிறதுக்கு ரொம்பவே சோகமா இருக்கா. மெய் அவகிட்ட எதுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருந்து லெட்டர் வந்தது, அப்பா என்ன சொன்னாருன்னு கேக்குறா. இவங்க அம்மாவுக்கு உடம்பு இப்ப திரும்பவும் சீரியஸ் ஆயிடுச்சாம். அதனால இப்போதைக்கு அவங்க வீட்டுக்கு வரமாட்டாங்களாம்.
மெய் அதை கேட்டதும் இல்ல அம்மா வீட்டுக்கு வரணும்னு அடம் பிடிக்கிறா. ஷட்சுகி சோகத்துல இருக்கனால அவளை கோவப்பட்டு திட்டிடுறா. வீட்டுக்கு போனதும் சோகத்துல ஆளுக்கு ஒரு மூலையில படுத்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துறதுக்காக பாட்டிமா வராங்க. ஷட்சுகி பாட்டிமா கிட்ட அவ சோகத்தெல்லாம் சொல்லி அழுந்துட்டு இருக்கா. மெய் அதை பார்த்துட்டு ஒரு முடிவு பண்றா. எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க அம்மாவை மீட் பண்ணிட்டு இவ கையில இருக்க கான் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு. அதனால அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்காக கிளம்பிடுறா. கொஞ்ச நேரம் விட்டு ஷட்சுகி வீட்டுல மெய் இல்லைன்றத தெரிஞ்சுக்கிறா. எல்லா இடமும் தேடி பாக்குறா. ஆனா அவ எங்கேயுமே இல்ல. ஒருவேளை மெய் அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருப்பாளோன்னுட்டு ஷட்சுகிக்கு ஒரு டவுட். ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியெல்லாம் போய் பாக்குறா. எங்கேயுமே அவ இல்ல. அங்க இருக்கவங்க கிட்டயும் கேட்டு பாக்குறா. யாருமே மெய்ய பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க. காண்டோ கிட்ட அவனோட பாட்டிமா மெய்ய காணோன்னு இவனோட அப்பாவை அங்க ஃபுல்லா தேட சொல்றாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு சைடு தேடுறாங்க. மெய் எங்க போயிருக்கான்னு யாருக்கும் தெரியல. அவளை தேடி போன ஷட்சுகியும் மே கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க மாட்டா, வெளி தெரியாம எங்கேயோ போய் தொலைஞ்சிருப்பான்னு நினைச்சுக்கிறா. இருட்டாயிடுது. காண்டவும் அவளை பாட்டிமா வர சொன்னாங்கன்னு கூட்டிட்டு போறான். பாட்டிமா அங்க இருக்க ஆத்துக்கிட்ட ஒரு செருப்பு கிடைச்சதாவும் அந்த செருப்பு பார்க்க மெய்து மாதிரியா இருக்குன்னு ஷட்சுகி கிட்ட காட்டுறாங்க. நல்ல வேலையா அது மெய்யோட செருப்பு கிடையாது, அது அவளோட செருப்பு இல்லைன்னு கேட்டதும் தான் பாட்டிமாவுக்கு கொஞ்சம் உயிரே வருது. ஷட்சுகியும் அவளுக்கு எதுவும் ஆகலன்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கா. இதுக்கப்புறமும் மெய்ய தேடுறதுல யூஸே இல்லைன்னு அவளை கண்டுபிடிக்க டோட்டரோவால மட்டும்தான் முடியும்னு ஷட்சுகி அதுகிட்ட உதவி கேட்டு போறா. இவ அந்த புதற்குள்ள போறா. அது டோட்டரோ இருக்க இடத்துக்கு இவளை கூட்டிட்டு போகுது. டோட்டரோ கிட்ட போயிட்டு மெய்ய காணோம், அவளை கண்டுபிடிச்சு தர சொல்றா. அது இவளை மரத்தோட உச்சிக்கு கூட்டிட்டு போயிட்டு சத்தம் போடுது. உடனே அங்க கேட் பஸ் வருது. அந்த பஸ் ஷட்சுகி டோட்டரோவை தவிர அங்க இருக்க வேற யாருக்கும் கண்ணுக்கே தெரியல. கேட் பஸ் இவள மெய் இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. இவ நினைச்ச மாதிரியே மெய் வழி தெரியாம எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டா. அவ எப்படியாவது அவளோட அக்காவில வந்து கண்டுபிடிச்சிடணும்னு ஒரு இடத்துல அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கேட் பஸ் ஷட்சுகி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. எப்படியோ ஷட்சுகி ஒரு வழியா அவளோட தங்கச்சியை கண்டுபிடிச்சிட்டா. கேட் பஸ் அவங்க ரெண்டு பேத்தையும் இப்ப பஸ்ல ஏற சொல்லுது. அவங்கள அவங்க அம்மா இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போதான். ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்க அம்மாவை பார்க்க போறேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இவங்களுக்கு முன்னாடியே இவங்க அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருப்பாரு. அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காரு. இவங்க அம்மாவுக்கு லெட்டர்ல வந்த மாதிரி உடம்புக்கு பெருசால ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் கோல்டு மட்டும் தானா. ஹாஸ்பிட்டல்ல கோல்டா இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணணும்ன்றதுக்காக தான் லெட்டர் போட்டிருப்பாங்களாம். இவங்கள பயப்பட வேண்டாம், சீக்கிரமே வீட்டுக்கு வந்துடுவேன்னு அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஷட்சுகியும் மெய்யும் தூரத்துல அங்க ஒரு மரம் இருக்கு. அதுல உட்காந்துட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் பேசிட்டு இருக்கிறத கேக்குறாங்க. அவங்க அம்மா நல்லா இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. அங்க இருந்து கிளம்பும் போது மெய் அவ எடுத்துட்டு வந்த கானை அங்க ஜன்னல் கிட்ட வச்சுட்டு போயிருப்பா. அதுல அம்மாவுக்குன்னு எழுதியிருப்பா. இவங்களோட அப்பா அதை எடுத்து இவங்க அம்மா கிட்ட காட்டுறாங்க. இவங்க அம்மாவுக்கும் அங்க இருக்க மரத்துல இருந்து ஷட்சுகியும் மெய்யும் இவங்களை பார்த்து சிரிச்ச மாதிரி ஃபீல் ஆனதா சொல்றாங்க. கேட் பஸ் இவங்களை கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட வீட்லயே விட்டுருது. பாட்டிமாவும் மெய்க்கு ஒண்ணுமே ஆகாம திரும்ப பத்திரமா அவ வீட்டுக்கு வந்துட்டதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காண்டாவும் ஷட்சுக்கியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. டோட்டோரோஸும் மரத்து மேல உட்காந்துட்டு அங்க நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்குதுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களோட அம்மாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபுல்லா கியூர் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஷட்சுக்கியும் மெய்யும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க அம்மா கூட நிறையவே டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ஃபேமிலியா இப்ப அவங்க ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க.